Wait, wait. ஆண்டவரே எனக்கு காத்திருக்கக்கூடிய ஒரு கிருபையை ஆண்டவர் எனக்கு தாங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. உதாரணத்துக்கு சொல்றேன், உங்க பிள்ளையை குறித்து ஒரு தவறான செய்தியை யாரோ ஒருத்தர் உங்கள்கிட்ட காதுல கொண்டு வந்து கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன். அவன் இந்த மாதிரி பண்ணிட்டான், அவன் இந்த மாதிரி பண்ணிட்டா அப்படின்னு உங்க கண்ணுக்கு முன்னாடி அவன் நிக்கிறான்னு வைங்களேன், உங்களுக்கு ரொம்ப கோபம் வருது. ஒரு குச்சியை எடுக்கிறீங்க, அவனும் பக்கத்தில் நிக்கிறான், எப்படி அடிப்பீங்கன்னு நினைக்கிறீங்க? அவங்க சொன்ன அந்த வேகமும் உங்க வேகமும் சேர்ந்து நிறைய அடி விழுகும். ஆனா அந்த மனுஷன் எல்லாம், அந்த பையன் சாயந்தரமா வரான், இவங்க காலையில் நமக்கு சொல்லிட்டாங்க. அந்த காலையிலிருந்து சாயந்தரத்துக்குள்ள உங்க கோபம் என்ன பண்ணும் சொல்லுங்க? கொஞ்சம் அப்படியே டவுன் ஆகும். இது என்ன அப்படின்னா, இந்த டைம் டியூரேஷன் இருக்குது பாருங்களேன், இந்த நேரம் காலதாமதம் ஆகுது பாருங்களேன், அதுக்குள்ள நமக்கு நிறைய பேருக்கு என்ன வருது அப்படின்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வருது. என்ன யோசிக்கிறோம் அப்படின்னா, அவன் இப்படி செஞ்சிருப்பானா, அவன் ஏன் இப்படி செஞ்சிருப்பான், அவன் எதுக்கு இப்படி செஞ்சிருப்பான்னு அதுக்குள்ளேயே நமக்கு நிறைய யோசனை வர்றதுனால நம்முடைய வேகம் என்ன பண்ணுது அப்படின்னா அப்படி குறைஞ்சிருது. இதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் சில காரியத்துல ஆண்டவர் இன்றைக்கு தீர்க்க தரிசனமா யாரோ ஒருத்தரிடத்துல சொல்றாரு, நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னு சொன்னா, நீங்கள் அமர்ந்திருந்து, நீங்கள் அமர்ந்திருந்து, நீங்கள் அமர்ந்திருந்து. சில காரியத்தை நம்ம என்ன பண்ணி தான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, வெயிட் பண்ணி தான். கேட்கல, பக்கத்துல ஒரு கையை பிடிச்சி சொல்லுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பாருங்களேன். கேட்கல, கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பாருங்களேன், கொஞ்சம் அமைதியா இருந்து தான் பாருங்களேன், கொஞ்சம் வாட்ச் பண்ணி பாருங்களேன். சொல்லுங்களேன், கொஞ்சம் வாட்ச் பண்ணி பாருங்க. கொண்டு போய் நிக்க வச்ச உடனே ஆய் உய் ஐயோ என்ன கொண்டு போய் இப்படி நிக்க வச்சிட்டாளே அப்படின்னு பதறாதீங்க. நான் இப்படி வந்துட்டேனே அப்படி பதறாதீங்க. நீ என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, சரி பார்ப்போம், சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாரும் கேட்கல, சொல்ல மாட்டீங்களே நிறைய பேர். ஃபர்ஸ்ட் உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த மாதிரி சூழ்நிலைக்குள்ள போகும்போது உங்க வாயிலிருந்து வர்ற வார்த்தை என்ன வார்த்தையா தான் இருக்கணும் அப்படின்னா, சரி சரி. நமக்கு அந்த வார்த்தை வராது. எட்ரா குச்சிய, எட்ரா இது. கணவனார் சிலருக்கெல்லாம் வீட்டில் வர வேண்டாம், அதுக்குள்ளேயே ஃபோன் பண்ணி ஏங்க இப்போ வர்றீங்களா இல்லையா, அட ஏன் சாயந்தரம் ஒரு நாள் இப்போ வாங்க, மத்தியானம் வாங்க, இந்த நேரத்தில் வாங்க, நான் ஒரு விஷயம் சொல்லியே ஆகணும். என்ன விஷயம் அப்படின்னா, பக்கத்து வீட்டுக்காரி பாருங்க இப்படி அடைச்சி வச்சிருக்கிறான், நமக்கு எப்படி அடா சரி திறப்பா, அவங்க திறக்கிறதுக்குன்னு ஒரு நாளை கத்தர வச்சிருக்கிறாருல்ல, நாமனே வர மாட்டீங்க. அடைக்கிறதுக்குன்னு அந்த அம்மாவுக்கு ஒரு நாள் இருந்துச்சுன்னா, அந்த அம்மா திறக்கிறதுக்குன்னு ஒரு நாள். ஆனா